காலையில் எழுந்தவுடன் வெந்நீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். காலையில் எழுந்தவுடன் வெந்நீர் குடிக்கிறீங்களா இல்லையா? காலையில் எழுந்ததும் ஒரு கப் வெந்நீர் குடிப்பது உங்கள் வாழ்க்கையே மாற்றும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதோ உங்களுக்கான அதிரடி உண்மைகள். விஷத்தை வெளியேற்றும். காலை வெந்நீர் குடிப்பதால் வெந்நீர் உடலில் சேர்ந்தவுடன் உடலில் உள்ள விஷத்தை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. உடல் எடை குறையும். வெந்நீர் குடிப்பதன் மூலம் உடல் கொழுப்பை உருக்கி மெட்டபாலிசத்தை தூண்டி எடை குறைக்க உதவுகிறது. சருமத்தை பிரகாசிக்கும். வெந்நீர் குடிப்பதால் அது உட்புறம் இருந்து நீராதாரம் அளித்து முகப்பரு மற்றும் அழுக்கை தடுக்கிறது. ஜீரணத்தை ஊக்குவிக்கும். வெந்நீர் உணவு செரிமானத்தை எளிதாக்கி வயிற்று பிரச்சனைகளை குறைக்கிறது. இரத்த ஓட்டம் மேம்படும். இரத்த நாளங்களை விரிவாக்கி உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. மூட்டு வலி குறையும். வெந்நீர் குடிப்பது மூட்டுகளின் விரைப்பை குறைத்து வலியை ஆற்றுகிறது. மன அழுத்தம் தணியும். வெந்நீர் நரம்பு மண்டலத்தை ஓரளவு ஆறுதலாக்கி மன அழுத்தத்தை குறைக்கிறது. நல்ல தூக்கம் வரும். இரவு நேரம் வெந்நீர் குடிப்பது உடலை ஓய்வு நிலைக்கு கொண்டு சென்று ஆழ்ந்த தூக்கத்தை தரும். காலையில் வெந்நீர் குடிப்பது ஒரு சிறிய பழக்கம்தான், ஆனால் அதன் நன்மைகள் பாராட்டுக்குரியவை. உடல், மனம் மற்றும் ஆரோக்கியம் அனைத்தையும் ஒரே சீராக பராமரிக்க இந்த எளிய ரகசியத்தை பின்பற்றுங்க. இன்றே தொடங்குங்க. காலையில் எழுந்தவுடன் ஒரு கப் வெந்நீர் குடித்து உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு புதிய தொடக்கம் கொடுங்க. இந்த தகவலை உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.